ஐயா எது பங்கேற்கிறதுனா நான் ஒன்று சொல்றேன் அதிமுக எடப்பாடி பழனி இது சென்ற தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல் சரியா ஆகவே அதை நோக்கி அந்த தேர்தல் நடந்தது இப்பொழுது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தலில் எடப்பாடி முன்வைக்கப்பட்டால் தான் அது எதிர்கொள்ள முடியுமே தவிர அதில் கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் இப்பொழுது சொல்ல வேண்டாம் சும்மா பேரு எந்தெந்த கட்சி எல்லாரும் பங்கேற்று விடுவார்கள் பாமக வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறார் நடத்த பார்க்கட்டும் நான் விஜயகாந்த் மூன்றாவது அணி வைத்து வீணாக போயிட்டான் இல்லாவிட்டால் எதிர்கட்சியாக இருபத்தி எட்டு இடங்களை பிடித்து வந்தவர் பிறகு ஒரு வைகோ சிபிஎம் சிபிஐ திருமாவளவனா சேர்த்து கொண்டு மூன்றாவது அணி உருவாக்கி பதிமூன்று பதினான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்று கடைசியிலே இவர்கள் ஒரு இடமும் வராமல் போய்விட்டார்கள் அது மாதிரியான முயற்சியை விஜய் மேற்கொள்ளக்கூடாது விஜய் இந்த ஏஜென்ட்டுகளிடம் யோசனை கேட்பதை விட வேண்டும் இதெல்லாம் பணத்துக்கு யோசனை சொல்கிறோம் அன்புமணியவே முதலமைச்சர் ஆக்குறேன் சொல்லிவிட்டு வந்தவன் இப்பொழுது ஆக்குறேன் முதலமைச்சராக்கிறேன் இங்கே வந்திருக்கிறான் அன்புமணியை ஆக்கி விட்டானா ஆகவே நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அரசியலில் நாம் வயது நிறைய இருக்கிறது முதல் படியில் நடக்காவிட்டால் ரெண்டாவது படியில் நடக்கட்டும் முதலில் நாம் மூன்றிக் கொண்டு ஒன்றும் இல்லாமல் போய் கமல் கட்சியை போல தொழில் தெரியப்படுகின்ற நிலைமை ஏற்பட்டுவிட்டால் வினா போய்விடும் நான் ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன் நான் அதில் அவர் அவருடைய போக்குப்படி அரசியல் நடத்துகிறார் ஆனால் இவர் ஒரு மோசமான தோல்வியை சந்திக்க நேர்ந்தால் பிறகு வினாயிடு அதனால் நான் சொல்கிறேன் ரெண்டு அணி தான் இருக்க வேண்டும் ஒன்று ஸ்டாலின் வேண்டும் என்று சொல்லுகிற அணி இன்னொன்று எடப்பாடி தலைமையில் உள்ள ஸ்டாலின் வேண்டாம் என்று சொல்லுகிற அணி இந்த அணியில் எல்லாரும் வேண்டாதவர்கள் எல்லாம் திமுக வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் இங்கே தான் இருக்க வேண்டும் வாக்குகளை பிரிப்பதை கொள்ளக்கூடாது இந்த அண்ணாமலை வெட்டி கலகம் செய்கிறார் சும்மா எண்பது இடம் வாங்கு தொண்ணூறு இடம் வாங்கு என்று இதெல்லாம் சும்மா பேச்சு என்ன சும்மா போனதெல்லாம் வந்து பாமக அதெல்லாம் நடக்காது உங்களுக்கு உண்மையான நோக்கம் திமுகவை வீழ்த்துவதாக இருந்தால் என்ன உங்களுடைய அளவு தெரிந்து இடத்தை பெருங்க சும்மா வீணா அந்த சமயம் பேசிக்கொள்ளலாம் இப்ப என்னதுக்கு வீணா நீங்க எண்பது இடம் பெற வேண்டும் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் இப்படியே பேசி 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 நீங்க எதிரியை தான் பலப்படுத்துகிறீர்கள் இந்த அறிவுக்குள்ளவா இல்லாமல் நீங்கள் அரசியல் பேசுகிறீர்கள் என்று கேட்கிறேன் எதிரி தான் இந்த நாட்டிலே கூட்டணி ஆட்சி ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் கருணாநிதி மைனாரிட்டியாக இருந்தபோது கூட இந்த நாட்டில கூட்டணி ஆட்சி வரவில்லை எவனோ நல்லதோ கெட்டதோ அவன் ஒன்றாக இருந்து கெடுக்கட்டும் அல்லது நூற்கட்டும் அதெல்லாம் வேறு ஆனால் கூட்டணி ஆட்சி சரியாக வராது